கிபி ஐநூத்தி தொண்ணூறு முதல் அறுநூத்தி முப்பது வரையிலான காலகட்டத்துல உருவாக்கப்பட்ட இந்த குடைவரை கோயிலோட நுழைவு வாயில பார்க்கும்போது இரண்டு பக்கமும் இந்த துவார பாலகர்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. பல்லவர்கள் கட்டடக்கலையில சிறந்தவங்க நம்ம சொல்றோம் இல்லைங்களா? சதுரம், நார்வண்ணம், நார்முக்கோணம் இந்த அடிப்படையில சாய்ந்த நிலையில இந்த ரெண்டு பாலகர்களோட சிலைகள் இங்க இருக்கு. முகமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என பல ரம்மியத்துடன் எழில் மிகுந்து காணப்படுகிறது. பல்லவர்களின் கட்டிடக்கலையின் பெருமையினை இன்னும் உலகின் பறைசாற்றி கொண்டிருக்கக்கூடிய பல்லவர்களின் படைப்புகளில் மண்டகப்பட்டு குடைவரை கோயிலும் ஒன்று என்றால் அது மிகையாகாது. இந்த கோவிலின் அனைத்து சிற்பங்களையும் பார்க்கும்போது பல்லவ மன்னன் மலைகளை பாதுகாத்து சிலைகளாக வடிவமைத்து கலைகளை பாதுகாப்பதில் தனிச்சிறப்பு வாய்ந்த மன்னனாக பல்லவ மன்னன் இருந்ததை இந்த சிற்பங்களின் மூலம் அறிய முடிகின்றது.
வணக்கம். இப்ப நாம இருக்கக்கூடிய பகுதி தமிழக கட்டிடக்கலை சிற்பக்கலையிலும் பெரும் புகழ்பெற்று விளங்கிய பல்லவ சாம்ராஜ்யத்தில் நிறுவப்பட்ட தமிழக கட்டிடக்கலையில் பெரும் திருப்பு முனையாக விளங்கிய மண்டகப்பட்டு குடைவரை கோவில். வரையை குடைந்து, அதாவது வரை என்பதற்கு மலை என்று பொருள், மலையை குடைந்து உருவாக்கப்பட்டதால் குடைவரை கோவில் அப்படி என்று அழைக்கப்படுகிறது. தமிழகத்தில் குறிப்பிடத்தகுந்த பல குடைவரை கோவில்கள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் முதல் குடைவரை கோவில் எதுவென்று சொல்வதில் ஆய்வாளர்கள் மத்தியில் சில முரண்பாடுகள் இருக்கின்றது. இருப்பினும் வட தமிழகத்தில் முதல் குடவரை கோவில் பல்லவ சாம்ராஜ்யத்தின் சிறந்து விளங்கிய முதலாம் மகேந்திரவர்மனால் கட்டப்பட்ட இந்த மண்டகப்பட்டு குடவரை கோவில் தான் முதல் குடவரை கோவில் என்று ஆய்வாளர்கள் மத்தியில் பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு உண்மை. இக்கோயிலில் கிடைத்த வடமொழி கல்வெட்டு ஒன்றில் மரம், இரும்பு, சுதை எதுவும் இல்லாமல் வெறும் பாறையினால் கட்டப்பட்ட கோவில் என்றும் முதலாம் மகேந்திரவர்மனால் கட்டப்பட்ட கோவில் என்றும் மிக தெளிவாக இங்கு கிடைக்கின்ற கல்வெட்டின் மூலம் நம்மளால் அறிய முடிகிறது. இந்த கோயில் பிரம்மாண்ட முறையில் கலைநுட்பத்துடன் கட்டப்படவில்லை என்றாலும் மிக எளிமையான முறையில் பாறைகளை குடைந்து பல்லவர்களுக்கே உரித்தான கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவருக்கும் கட்டப்பட்ட கோவில் என்று சொல்லப்பட்டாலும் இங்கு இருக்கக்கூடிய மூன்று கருவறைகளில் எவ்வித சிலைகளையும் நம்மால் காண முடியவில்லை. இருப்பினும் இக்கோயில்களில் கருவறையில் சிலைகள் மரத்தால் செய்யப்பட்டு வழிபட்டப்பட்டிருக்கலாம் என்றும் அந்த சிலைகள் காலப்போக்கில் மறைந்திருக்கலாம் என்று ஆய்வாளர்களால் தெளிவுபடுத்தப்படுகிறது.
குடவரை கோயில். இந்த கோயில்ல இருக்கிற ஒரு சிறப்பான இரண்டு புறமும் ஒரு வந்து சிற்பம் இருக்கு. அந்த சிற்பத்துடைய ஒரு தோற்ற அமைப்பை சொல்றேன். ஒரு அரசன், ஒரு போர் வீரன், ஒரு மிரட்சியான திமிரு, ஒரு தனி ஆளுமை, ஒரு ஆளுமை கொண்ட ஒரு அரசனோ இல்ல படை வீரனோ ஒரு வெற்றி பெற்ற ஒரு சாதித்த ஒரு சிந்தனையில வந்து சாய்ந்து இருக்கின்ற தோற்றம் பாருங்க. அவருடைய மீசையுடைய கட்டமைப்பு, ஒரு வீரனுக்கே இருக்கின்ற ஒரு மீசையோட கட்டமைப்பு, ஒரு மிரட்சியான கண் புருவங்கள் உயர்த்தி இருக்கின்ற ஒரு பார்வை விழிகள், ஒரு மணிமகுடம், தலையில் இருக்கின்ற ஒரு சிகை அலங்காரமான கூந்தலா இருக்கலாம், இல்ல வந்து மணிமகுடத்துடைய விரிவாக்கமா இருக்கலாம். நம்ம இந்த தோட்டத்தை பார்க்கும்போது இது ஒரு ஆண் சிலை பாருங்க. இந்த சிலையில வந்து இடுப்பில் வந்து ஒரு கை வச்சிருக்காரு பாருங்க. கழுத்துல ஒரு ஆபரணம், கையில பாருங்க, கையில ஒரு ஆபரணம் இருக்குது, மணிக்கட்டுல ஒரு ஆபரணம் இருக்குது, விரல்கள் வந்து இங்க சேதம் அடைஞ்சு இருக்குது. இவர்களுடைய உடையோடைய அமைப்பு வந்து சிற்பக்கலையில வந்து செதுக்கி இருக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஆயுதம், இந்த வீரனுடைய ஒரு ஆயுதம். இந்த ஆயுதத்துல வந்து பாருங்க, ஒரு பெரிய ஆயுதம். இந்த ஆயுதத்துல ஒரு பாம்பு ஆஹ் சுத்தி இருக்குது. பாம்போடைய தலை முகப்பு வந்து இதை பார்க்கலாம். இந்த பாருங்க, பாம்போடைய தலை முகப்பு இருக்குது. அவரு கால்ல வந்து ஒரு கால் காலணி அணிஞ்சு இருக்கிறாரு. அதற்கான ஒரு சான்று தெரியுது. இத்தனை அழகான கலை நுட்பம் கொண்ட ஒரு சிற்பத்தை வந்து முழுமையான ஒரு மலை கல்லுல இருந்து குடைந்து எடுத்து இந்த சிற்பத்தை வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. பல்லவ மன்னனுடைய கலை ஆர்வமும் சிற்ப ஆர்வமும் இதிலிருந்து வெளிப்படுகின்றது. எழுத்துக்கள் வந்து இங்க பொறிக்கப்பட்டிருக்கு. ஆய்வாளர்கள் வந்து இந்த எழுத்துக்களுடைய பெயர் வந்து தேவநகரி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தமிழ் எழுத்துக்கள் வடிவமும் இருக்கு. இந்த பாருங்க, கா போல இருக்கு, ஜா இது போன்ற எழுத்துக்கள் வந்து தெரியுது. ஆனா இது தேவநகரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த எழுத்துக்களுடைய பேர் சொல்றாங்க ஆய்வாளர்கள். ஒரு அற்புதமான செயலை வந்து பல்லவ மன்னன் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கான். அவனுடைய வரலாறுகள் இன்னும் பேசப்படுறதுக்கு காரணம் அவனுடைய வரலாற்றை வந்து அவன் வந்து தொடர்ந்து பதிவு செய்து வந்திருக்கான்றது இதுல இருந்து உணர முடியுது.